الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் தராவீஹ் விருந்தாக மலக்குகளை பற்றி ஒரு சில செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஒரு 10 செய்திகளை பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, வியாபாரம் செய்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்பா ஐபன், யார் ஒருவர் வியாபாரம் செய்கிறாரோ குறைவுள்ள பொருளை, லம் யுபையின்ஹு லம் யஸல் ஃபீ மக்தில்லா வலம் தஸலில் மலாயிகத்து தல்அனுஹு என்றார்கள் பெருமானார். ஒரு பொருளிலே குறை இருக்கிறது என்றால் அந்த குறையை சொல்லி வியாபாரம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் மலக்குகள் அந்த வியாபாரம் செய்தவரை சபிக்கிறார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு குறைகளை சொல்லாமல் வியாபாரம் செய்துவிட்டால் அவர் திறமையான வியாபாரி என்று போற்றப்படுகிறது. எனக்கு தெரிந்த வியாபாரி திருப்பூரில் ஒருவர் இருக்கிறார். 80 சைஸ் பனியன் வைத்திருக்கிறார். ஒருவர் வருகிறார், எனக்கு 85 வேண்டும் என்று கேட்கிறார். அவரிடத்தில் இவர் சொன்னார், தண்ணீரிலே போட்டால் அது 80 85ஆக மாறிவிடும், விசாலமாகிவிடும் என்று. அடுத்து ஒருவர் வருகிறார், 75 சைஸ் வேண்டும் என்கிறார். இவரிடத்தில் இருப்பது 80. அவரிடத்திலே சொல்லுகிறார், தண்ணீரிலே போட்டால் அது சுருங்கிவிடும் என்று. இப்படி வியாபாரம் செய்கிற வியாபாரிகளை மலக்குகள் சபிக்கிறார்கள். அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் இந்த பொருள் அடாஸ், இதிலே குறை இருக்கிறது, சொல்லி விற்க வேண்டும் என்று தன்னுடைய பணியாளரிடத்திலே சொல்லிவிட்டு சென்றார்கள். அவர் மறந்து போய் சொல்லாமல் விற்பனை செய்து விட்டார். குறையுள்ள பொருளை சொல்லவில்லை. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி தஆலா வருகிறார்கள், பெரிய லாபத்தோடு நான் விற்பனை செய்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த குறையுள்ள பொருளை சபாஸ் சொல்லவில்லை. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் குறைவுள்ள பொருளை நிறைவாக விற்பனை செய்திருக்கிறாய், அதனால் இந்த லாபம் மட்டுமல்ல அசலையும் சேர்த்து தர்மம் செய்துவிடு என்றார்கள் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி தஆலா. இப்ப குறைகளை சொல்லவில்லை என்றால் மலக்குகள் அன்புக்குரியவர்களே லானத்து செய்கிறார்கள்.
இரண்டாவது செய்தி, மன் ஹத்தமல் குர்ஆன் அவ்வலன் நஹார் சல்லத் அலைஹில் மலாயிகா ஹத்தா யம்சி. யார் குர்ஆனை பகலில் ஓதி முடிக்கிறாரோ மாலை வரை மலக்குகள் அவருக்கு பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். யார் குர்ஆனை இரவில் முடிக்கிறாரோ பகல் முழுவதும் மலக்குகள் அவருக்கு இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். குர்ஆனை பகலில் முடித்தாலும் நன்மை, இரவில் முடித்தாலும் நன்மை. தாவத்துல் முஸ்தஜாபா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி குர்ஆனை முடித்து விட்டார் தாவத்தே முஸ்தஜாபா, அவர் கேட்கிற துவாக்கள் எல்லாம் கபூலாகும் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்றால், அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். குர்ஆன் எவ்வளவு முடிப்பது? அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் 6000 குர்ஆன் முடித்தார்கள். அதே நேரத்தில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் பல்லாயிரம் குர்ஆன் முடித்திருக்கிறார்கள் என்று ஹதீஸ்கள் சொல்லி காட்டுகிறது. மூன்றாவது செய்தியாக, மன் தஆ ரஜுலன் பிகைரி இஸ்மிஹி லானத்துல்லாஹ். ஒரு மனிதனுக்கு வைக்கப்பட்ட பெயரை விட்டுவிட்டு வேறு பேரில் அழைத்தால் மலக்குகள் அவனை சபிக்கிறார்கள். வேறொரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது அப்துல் காதர் என்று, அதை விட்டுவிட்டு வேறு பேரில் அழைத்தால் மலக்குகள் சபிக்கிறார்கள். நம்முடைய சமூகத்தில் நிறைய பேர்கள் இதை போன்று மாறி மாறி வருவதை நாம் பார்க்கிறோம். ஐயப்பா ஹாஜியார் என்று பேசினார்கள். ஐயப்பா எப்பொழுது ஹஜ்ஜுக்கு சென்றார் என்று கேட்கிற போது அவருடைய பேர் அப்துல் ஹையாக இருந்தது. அது மருவி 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 ஐயப்பாவாக மாறிப்போனது. முகமது அப்துல் காதர் என்பது மோல்காராகி விடுகிறது. சையத் அப்துல் காதர் என்பது சேல்காராகி விடுகிறது. இப்படி யார் பேர் அல்லாத பெயர்களை கொண்டு அழைக்கிறார்களோ அவர்களை மலக்குகள் சபிக்கிறார்கள். நாலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஃப்தா பிகைரி இல்மின் லானத்துல் மலாயிக் லானத் மலாயிகத்து ஸமாஇ வல் அர்த். யார் ஒருவர் மார்க்க அறிவில்லாமல் ஃபத்வா கொடுக்கிறாரோ வானத்து மலக்குகளும் பூமியில் உள்ள மலக்குகளும் அவரை சபிக்கிறார்கள். இப்ப மார்க்க தீர்ப்பை கொடுக்கிற போது ஞானத்தோடு கொடுக்க வேண்டும். பெருமானாரினுடைய தோழர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு இடத்திலே வந்து கேட்கிறார்கள், ஒருவர் கல்யாணம் முடிக்கிறார், மகர் தொகையை சொல்லவே இல்லை. ஆண் திருமணம் முடிக்கிற போது மகரை சொல்ல வேண்டும், சொல்லாமல் திருமணம் முடிக்கிறார். மனைவியை பார்த்து மனைவியோடு ஒன்று சேர்வதற்கு முன்னால் இறந்து போய்விட்டார். இவர் மகர் கொடுக்க வேண்டுமா இல்லையா என்று கேட்கிற போது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், எனக்கு ஒரு மாத காலம் அவகாசம் வேண்டும் என்று, நான் ஆய்வு செய்வதற்கு. ஒரு மாதம் ஆய்வு செய்ததற்கு பிறகு சொன்னார்கள், இதில் குறை இருந்தால் என்னை சாரட்டும், நிறை இருந்தால் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுக்கே சொந்தம் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். இவர் மகரே மிசில், தன்னுடைய குடும்பத்தார்கள் என்ன மகர் கொடுத்தார்களோ அதே மகரை கொடுக்க வேண்டும். லா ஷதத் வலா வதத், அதிலே குறைவு கூடுதல் எதுவும் செய்யக்கூடாது என்று சொன்னார்கள் என்றால் மார்க்க மாமேதைகள் கூட ஆய்வு செய்வதற்கு அவகாசம் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஃபத்வாக்களை அள்ளி விடுகிற சூழலை நாம் பார்க்க முடிகிறது. மார்க்க ஞானம் இல்லாமல் ஃபத்வா கொடுத்தால் மலக்குகள் சபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐந்தாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் முஸல்லின் இல்லா மலக்குன் அன் யமீனிஹி வான் யசாரிஹி. ஒருவர் தொழுகிறார் என்றால் வலது பக்கமும் மலக்கு இருக்கிறார், இடது பக்கமும் மலக்கு இருக்கிறார். இன் அத்தம்மஹா, அன்பிற்குரியவர்களே, அந்த தொழுகையை அவர் பூர்த்தி செய்வார் என்றால் அந்த மலக்கு அவருக்காக துஆ செய்கிறார். இல்லம் யுத்திம்ஹா, அதை பூர்த்தி செய்யவில்லை என்றால் அவனுடைய முகத்திலேயே அந்த தொழுகையை அடித்து விடுகிறார். ஒருத்தர் தொழுகையில தக்பீர் கட்டிட்டார்னா அந்த தொழுகையை பூர்த்தி செய்ய வேண்டும். பாதி தொழுது விட்டு இடையிலேயே விட்டு விடுவது, பாதி தொழுகையிலே யாராவது அழைத்தால், நஃபிலான தொழுகைகளில் பெற்றோர் தாய் அழைத்தால் செல்லலாம், தகப்பனுக்கு கூட அந்த அதிகாரம் இல்லை. ஆனால் அன்புக்குரியவர்களே, வேண்டுமென்றே தொழுகையை ஒரு மனிதன் விடுவாரேயானால் மலக்குகள் முகத்தில் அந்த தொழுகையை எடுத்து அடிக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். ஆறாவது செய்தியாக பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹு அக்பர், மன் கரஅ, இந்த இடத்துல கரஅ கருத்த ஹஃபில, யார் குர்ஆனை மனனம் செய்கிறாரோ, சும்ம மாத்த கபல ஐயஸ்தல்ஹரஹு அத்தாஹு மலக்குன் ஃபல்லமஹு ஃபீ கப்ரிஹி ஃபலகி அல்லாஹ வகத் இஸ்தல்ஹரஹு. பெருமானார் சொன்னார்கள், ஒருவர் ஹிஃப்ஸுக்காக செல்லுகிறார், குர்ஆனை மனனம் செய்வதற்காக சென்றார். சென்ற அந்த மனிதர் இடையிலேயே இறந்து போய்விட்டார். குர்ஆனை மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கும்போதே மௌத்தா போயிட்டார். கபரிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உள்ள மலக்கை ஏற்படுத்துவான். அந்த மலக்கு அவருக்கு குர்ஆனை சொல்லிக் கொடுப்பார், அதை அவர் மனனம் செய்வார். அல்லாஹ் அக்பர். நாளை மறுமையிலே அல்லாஹுவை சந்திக்கிற போது மைதானே மஸ்ஜிதிலே ஹாஃபிலாகவே அல்லாஹுவை சந்திப்பார். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்றால் அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப குர்ஆனை மனனம் செய்வதற்கு எவ்வளவு நன்மைகளை பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள். ஏழாவது ஒரு அழகான ஹதீஸ் பெருமானார் சொன்னார்கள், இன்னல் பைத்த இதா குரிஅ ஃபீஹில் குர்ஆன் ஹதரத்துல் மலாயிகா தனக்கவத் அன்ஹு ஷயாத்தீன் வ உத்துசிஅ அலா அஹ்லிஹி வ கஸ்ர கைருஹு வ கல்ல ஷர்ருஹு. ஒரு வீடு, எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படுகிறதோ அங்கு மலக்குகள் இஜ்தமாத் என்று ஒரு ரிவாயத்தில் இருக்கிறது, மலக்குகள் ஒன்று சேருகிறார்கள். குர்ஆன் ஓதப்பட்டால் எல்லா மலக்குகளும் ஒன்று சேர்கிறார்கள். தனக்கபத்தன் ஹுஷயாத்தீன், அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான். அந்த குடும்பத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா வகையான ஹைரையும் கொடுக்கிறான். கசுர ஹைருஹு வ கல்ல ஷர்ருஹு, நலவு அதிகமாகிவிடும், தீமை கம்மியாகிவிடும். வீட்டிலே அல்லாஹ் விசாலத்தை கொடுத்து விடுகிறான். இதற்கு நேர்மாற்றமாக எந்த வீட்டிலே குர்ஆனே ஓதப்படவில்லையோ, சில வீடுகள் ரமலான் வந்தும் கூட குர்ஆன் ஓதப்படாமல் இருக்கிறது. 4 வருடம் 5 வருடத்தில் ஒரு ஹத்தம் கூட முடிக்காதவர்கள் நிறைய பேர்கள் சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். குர்ஆன் ஓதத் தெரிந்தும் கூட அல்லாஹ் அக்பர் குர்ஆனை முடிக்காத எத்தனையோ பேர்களை நாம் பார்க்க முடிகிறது. எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படவில்லையோ அந்த வீட்டிலே ஷைத்தான் ஒன்று சேர்ந்து விடுகிறான், மலக்குகள் சென்று விடுகிறார்கள். அந்த வீட்டிலே நலவு கம்மியாகி விடுகிறது, தீமை அதிகமாகி விடுகிறது என்றார்கள் உமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எட்டாவதாக ஒரு ஹதீஸ் சொன்னார்கள், சூரத்துல் பக்கரா சினாமுல் குர்ஆன், ஒட்டகத்துக்கு திமில் இருப்பதை போன்று குர்ஆனுக்கான திமில் எதுவென்றால் சூரத்துல் பக்கரா. சூரத்துல் பக்கராவிலே ஒவ்வொரு ஆயத்துக்கும் அல்லாஹு அக்பர் நஸல மா குல்லி ஆயத்தி மின்ஹா சமானூன மலக்கா, ஒவ்வொரு ஆயத்துக்கும் 80 மலக்குகளை அல்லாஹ் இறக்குகிறான். பக்ரா ஓதும் போது ஒவ்வொரு ஆயத்துக்கு 80 மலக்கு. அந்த மலக்கு இவருக்காக துஆ செய்கிறார், பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்றார்களே பெருமானார். அப்ப வீட்டில் இருக்கிற முசீபத்துகளை நீக்குகிற, பலாக்களை போக்குகிற இந்த பக்கரா நம் இல்லங்களில் எத்தனை முறை ஓதப்பட்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்பதாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அழகான ஹதீஸ், குர்ஆனிலே ஒரே ஒரு சூரா மட்டும்தான் மொத்தமாக இறக்கப்பட்டது, ஜும்லத்தன் வாஹிதா, நஸலத் அலைய ஜும்லத்தன் வாஹிதா என்றார்கள். அது என்ன சூரா தெரியுமா? சூரத்துல் அன்ஆம். அந்த சூறாவை கொண்டு வருகிற போது 70,000 மலக்குகள் புடைசூழ பூமிக்கு கொண்டு வந்தார்களா. அது மட்டுமல்ல, ஜிஜிலோடு கொண்டு வந்தார்கள். தஸ்பீஹ் தஹ்மீத் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று அந்த திக்ரினுடைய முழக்கத்தோடு பூமிக்கு கொண்டு வந்தார்கள் என்று பெருமானார் குர்ஆனினுடைய இந்த ரகசியங்களை பற்றி மிக அழகாக பேசியிருக்கிறார்கள். நிறைவாக அல் பைத்துல்லதி யுக்ரஉல் குர்ஆனு ஃபீஹி யதராயா கமா ததராய நுஜூமு லி அஹ்லில் அர்த். அன்புக்குரியவர்களே, நாம் பூமியிலிருந்து நட்சத்திரத்தை பார்க்கிறோம், பூமியிலிருந்து நட்சத்திரத்தை பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே, இல்லையா? அதே மாதிரி வானவர்கள், எந்த வீடு வானவர்களுக்கு நட்சத்திரத்தை போன்று தெரிகிறது என்றால், எந்த வீடு வானவர்களுக்கு நட்சத்திரத்தை போன்று தெரியும்? எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீடு நட்சத்திரத்தை போன்று தெரிகிறது. அதனால ரமலான் வந்து விட்டது, நிறைய குர்ஆன் 27 நெருங்க போகிறது, நிறைய குர்ஆன் ஓத வேண்டும். இந்த நேரத்திலே ஒரு துவாவையும் இன்றிலிருந்தே சொல்லிக் கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே.
அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், அல்லாஹ் நீதான் மன்னிப்பவன், துஹிப்புல் அஃப்வ, நீ மன்னிப்பையே பிரியப்படுகிறாய், ஃபஅஃபு அன்னி, என்னை நீ மன்னித்து விடு என்பதைத்தான் பெருமானார் நிறைவாக கேட்டிருக்கிறார்கள். நாமும் நிறைய குர்ஆன் ஓதி இந்த துவாவை கேட்டு அல்லாஹ்வின் அருளை பெற்று மலக்குகளின் துவாவுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.